Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல நம்ம சர்க்கரை நோயினால வரக்கூடிய நரம்பு பாதிப்பு என்ன அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த சீரீஸ்ல நம்ம சர்க்கரை நோயினால ஒரு சர்க்கரை இருக்கிறவங்க எந்த வகையான கேன்சர் ஸ்கிரீனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ கேன்சர் ஸ்கிரீனிங், அதாவது வருமுன் காப்போம். Again prevention is better than cure is very important. Cancer இருக்கா இல்லையான்றதை நம்ம முன்கூட்டியே ஸ்கிரீனிங் மெத்தட்ல ஒரு சில கேன்சர்ஸை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி காமனா நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்டாக பார்க்க இம்பார்ட்டண்ட்டாக இது வந்து பிரெஸ்ட் கேன்சர் ஸ்கிரீனிங். பிரெஸ்ட் கேன்சருக்கும் சுகருக்கும் ஸ்ட்ராங் கோரிலேஷன் இருக்கு. அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ் வந்து is a strong risk factor for breast cancer. Course breast கேன்சருக்கு பல வகையான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் ரிஸ்க் ஃபேக்டர் வந்து சர்க்கரை நோய். ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு breast cancer screening is very important. So எப்படி நார்மல் பாப்புலேஷனுக்கு நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் சர்க்கரை இருக்கிறவங்களுக்கும் பிரெஸ்ட் கேன்சர் ஸ்க்ரீனிங் பண்ணுவோம். நாற்பது வயசுக்கு மேலே mammogram screening, digital mammogram screening ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், நீங்களா உங்கள் பிரெஸ்ட்டை பால்பேட் பண்ணி அதில் ஏதாவது கட்டியோ லம்போ இருக்கோ அப்படின்னா உங்கள் டாக்டரை சீக்கிரமே கலந்து ஆலோசனை பண்ணி அதை ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணி ட்ரீட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று பிரெஸ்ட் கேன்சர் ஸ்க்ரீனிங், உங்கள் டாக்டர் சொல்கிற மாதிரி ஸ்க்ரீனிங் ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிவர் கேன்சர், நான் சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் நோய் லிவர் அஃபெக்ட் பண்ணலாம். லிவர் ஃபெயிலியர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் லிவர் ஃபெயிலியர் வந்தாதான் கேன்சர் வரணுன்ற அவசியம் இல்லை. மைல்டு லிவர் டிசீஸ் ஒரு மைல்டு ஃபேட்டி லிவர்லேயே வந்து லிவர் கேன்சருக்கான ரிஸ்க் வந்து அதிகம். அதை வந்து ஒரு பிளட் டெஸ்ட் மூலமா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஸ்க்ரீனிங், அந்த டியூமர் மார்க்கர்னு சொல்லுவாங்க, அந்த டியூமர் மார்க்கர் வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த ரிஸ்க் இருக்கா இல்லையான்றதை. அது பீரியாடிக்கா லிவருக்காக சிடி ஸ்கேன், அந்த இமேஜிங் மெத்தட் ஏதாவது உங்க லிவர் டாக்டர் சொன்னாங்கன்னா அதுவும் ஒரு காரணத்துக்காக தான் சொல்றாங்க, லிவர் கேன்சர் ஸ்கிரீனிங்காக சொல்றாங்க. அதை பண்ணிக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மூணாவது கேன்சர் ரிஸ்க் வந்து கோலோரெக்டல் கேன்சர், கோலான் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோலான் கேன்சருக்கு கொலனோஸ்கோபி அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கு, இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்னா பீரியாடிக்கா கோலான் ஸ்கிரீனிங், ஒரு கேஸ்ட்ரோ டாக்டரை பார்த்து கொலனோஸ்கோப்பின்ற மெத்தடில் எனக்கு கோலான் ஸ்கிரீனிங் பண்ணி அதில் ஏதாவது அறிகுறி, ஏர்லி அறிகுறி இருந்ததுன்னா இந்த கோலோரெக்டல் கேன்சரை நம்ம சீக்கிரமே ட்ரீட் பண்ண முடியும். அகெயின் சக்கரை நோய் ஒரு important risk factor for colorectal cancer. நாலாவது பார்த்தீங்கன்னா பான்கிரியாட்டிக் கேன்சர். ஜென்ரலாகவே சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கும்போது அன்கண்ட்ரோல்டு சுகர்னாலேயே பான்கிரியாட்டிக் கேன்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் ரொம்ப பெருசாக ஏர்லி ஸ்டேஜில் அறிகுறி நமக்கு தெரியாது. பட் உங்களுக்கு ஏதாவது வெயிட் லாஸ் ஆகுது, சாப்பிட முடியல, ஏதோ ஒரு ஃபுல்னஸ் இருக்குது, ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர் கிட்ட அதை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அப்ராப்ரியேட் இமேஜிங் மெத்தடோ இல்லை தேவைப்பட்ட பிளட் டெஸ்ட்டோ பண்ணி ஏர்லி ஸ்டேஜில் இருக்கான்றதை அவங்களால கண்டு ஆலோசனை பண்ண முடியும். ஸோ காமனாக பார்க்க வேண்டியது breast, colorectal cancer screening, liver cancer screening, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர யூட்ரஸ் கேன்சர் ஸ்க்ரீனிங், உங்களுக்கு ஏதாவது பீரியட்ஸ் நின்றதுக்கு அப்புறம் திடீர்னு ஏதாவது ப்ளீடிங் ஆகுது, போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவோம், மெனோபாஸ் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ப்ளீடிங் ஆகுது. ஸோ யூட்ரஸ் கேன்சருக்கும் பாடி வெயிட், மெட்டபாலிக் சின்ட்ரோம்க்கும் ரொம்ப காமன் கனெக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அன்யூஷுவல் ப்ளீடிங் எபிசோட் இருக்குது, something that is out of your norm அப்படின்னா ஒரு கைனகாலஜிஸ்ட் டாக்டரை பார்த்து அதுக்கு நீங்கள் பீரியாடிக்காக ஸ்க்ரீன் பண்ணுறது important. Similarly cervical cancer screening, இப்போ சர்வைக்கல் கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு வேக்சினேஷனே இருக்குது, ஹெச்பிவின்ற வேக்சின் இருக்குது. பட் அது நீங்கள் எடுக்கலைன்னா periodic cervical cancer screening with a gynecologist is very important. So age appropriate cancer screening is very important. டயபெட்டிஸாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா காஷியஸாக நீங்கள் உங்கள் டாக்டர் கிட்ட பேசி ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது health ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு முன்னாடி அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணால் it will be ideal situation. இந்த எபிசோட்ல நம்ம சர்க்கரை நோய் இருக்கிறவங்க எந்த வகையான கேன்சர் ஸ்கிரீனிங் பார்க்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ரொம்ப காமனாக இருக்கிற ப்ராப்ளம், ஆஃபன் இக்னோர்ட் ப்ராப்ளம், கொரட்டை அண்ட் சர்க்கரை நோய்க்கு என்ன கனெக்ஷன் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.